METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். அரை இன்ச்சு கூட நகராத கூட்டணி, அடம் பிடிக்கும் பாஜக! தொகுதி லிஸ்டை பார்த்ததும் பதற்றமான எடப்பாடி. எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுக்கு அறுபது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என பாஜக கூறியுள்ளதாகவும், அதுவும் பழனி, காஞ்சிபுரம், திருத்தணி, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட கோவில் நகரங்கள் இருக்கும் தொகுதிகள் அடங்கிய பட்டியலை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக தரப்பு இருபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே கொடுக்க முடியும் என தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் தேமுதிகவும் அதிக இடங்களை எதிர்பார்ப்பதால் அடுத்த கட்டத்திற்கு கூட்டணியை நகர்த்த முடியாமல் அதிருப்தியில் உள்ளார் எடப்பாடி பழனிசாமி என்கின்றனர் அதிமுகவினர். எதிர்வரும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை சுற்றி பல்வேறு குழப்பங்களும் அதிருப்திகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கும் நிலையில் இப்போதே தொகுதி பங்கீடு, கூட்டணி வியூகம், முதல்வர் வேட்பாளர் விவகாரம் என அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் உள்ள உள்கட்ட சிக்கல்கள் தற்போது வெளிப்படையாக பேசப்பட தொடங்கியுள்ளன. அதிமுக வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்களின்படி வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தரப்பு அறுபது தொகுதிகளை கோரியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் பழனி, காஞ்சிபுரம், திருத்தணி, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட முக்கிய கோவில் நகரங்கள் அடங்கிய தொகுதிகளின் பட்டியலை பாஜக தரப்பு முன்வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கோரிக்கை அதிமுக தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பதிலாக அதிமுக தரப்பு அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மட்டுமே ஒப்புதல் அளிக்க முடியும் என பேரத்தை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜக மட்டுமல்லாமல் தேமுதிகவும் அதிக இடங்களை எதிர்பார்த்து வருவதால் கூட்டணி பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாமல் தடைபெற்றுள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேமுதிக தரப்பிலிருந்து ஆறு சீட்டுகள் என்ற பேச்சே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் இதில் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக கூட்டணியை விரிவுபடுத்த எடப்பாடி பழனிசாமி எடுத்த முயற்சிகள் தொடர்ந்து தோல்வியடைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்ட நிலையில் திடீரென மீண்டும் இரு கட்சிகளும் கூட்டணியாக செயல்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் அறிவித்தது தமிழக அரசியலில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதுவரை பாஜகவை கடுமையாக விமர்சித்திருந்த அதிமுக ஒரே நாளில் கூட்டணி அரசியலுக்கு மாறியது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த கூட்டணியில் இன்னும் பல நிச்சயமின்மைகள் நீடிப்பதாக அதிமுக தொண்டர்களும் மூத்த தலைவர்களும் கருதுகின்றனர். குறிப்பாக அமித்ஷா தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும் என பேசி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஒரு முறையாவது வெளிப்படையாக கூறாதது அதிமுக தரப்பில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பின்னணியில் கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியே ஆட்சி அமைக்கும் என்றும் தமிழகத்தில் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் என்றும் தெளிவாக அறிவிக்கப்பட்டது. தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கும் பாஜக கூட தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டது. மேலும் திமுக ஆட்சியை அகற்றுவதே இந்த கூட்டணியின் முக்கிய இலக்கு என்றும் அதே நோக்கத்துடன் இருக்கும் பிற கட்சிகளும் கூட்டணியில் இணைய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டது. கூட்டணியில் சேரும் கட்சிகள் அனைத்தும் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் வழங்க வேண்டும் என்பது முழுமையாக எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரத்தில் இருக்கும் என்றும் பொதுக்குழு தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. ஆனால் பொதுக்குழுவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்கவில்லை என்பதால் அவரே தற்போது கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள சம்மதம் தெரிவித்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் தவெக தரப்புக்கு தாவ திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒருபுறம் பாஜக அதிக தொகுதிகளை கேட்கிறது, மறுபுறம் தேமுதிக அதிருப்தியில் இருக்கிறது. இதனால் அதிமுக கூட்டணியை பலப்படுத்த எடப்பாடி பழனிசாமி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கிணற்றில் போட்ட கல்லாக மாறிவிட்டதாக அதிமுகவினர் வருத்தத்துடன் கூறுகின்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.